Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளில் முதலை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. அதே சமயத்தில் மனோ காரகனான சந்திர பகவான் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்தில் மிதுன மனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, ராகு பகவான் மீனமனையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் புதன் பகவான், புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் இந்த மாதம் விருச்சிக மனையில அமர்ந்திருக்க, சூரிய பகவான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தனுசு மனையில் அமர்ந்திருக்கார். சுக்கிர பகவான் மகர மனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்திருக்கு இந்த மாதத்தில். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் மார்கழி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 28/12/2024 அன்று மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் இந்த மார்கழி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 4/1/2025 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று ஸ்தான பலத்துடன் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. உங்க ராசியிலேயே சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இரண்டு சுபர்களினுடைய தொடர்பை பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசி இந்த மாதம் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ சுக்கிரன் என்பது உங்க ஜாதகப்படி யோகத்தை, ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்க லக்னம், உயிர், மூளையிலேயே உட்கார்ந்திருக்கார்.
குரு பகவான் கடவுளினுடைய சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்பை குறிக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால உங்களுக்கு சில வகையான எண்ண ஓட்டங்களில் நெகட்டிவ் இருந்த விஷயங்கள், அதாவது ஒரு உடல்நல தொந்தரவாக இருக்கட்டும் அல்லது எதிர்மறை எண்ணங்களாக இருக்கட்டும், ஒரு குழப்பம் ஆன தன்மை இருந்தாலும் இந்த மாதம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை. ஸோ என்னென்ன முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். குடும்பஸ்தானம், தனம், வாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கார், ஸ்தான பலத்தோடு இருக்கார். அப்போ தனம் உண்டு, தனத்தில் எந்த குறைவும் இல்லை. ஆனால் தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால என்ன ஆகும், சில வழிகளில் அதாவது வாக்குறுதிகள் மட்டும் சரியாக கொடுக்கணும். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து விட்டீங்கன்னா அது நீங்கள் பிறகு கஷ்டப்பட வேண்டிய தன்மைக்கு கொண்டு போயிடும். அப்போ பேச்சு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. குடும்பத்திலும், ஏன்னா சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு நெகட்டிவ் தருவார் அப்படிங்கிறத அமைப்பு. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது நெகட்டிவ்குள்ளே போகாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து, கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செயல்படுவது சிறப்புங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது ஒரு நல்ல தைரியத்தை வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். டிராவல் பண்ண வைக்கும், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை தரும். அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட்க்கு மூவ் ஆகக்கூடிய தன்மை, தொழில் விஷயமாக இருக்கலாம், வியாபார விஷயமாக இருக்கலாம், அல்லது வேலை விஷயமாக இருக்கலாம், நல்லது இருக்குது. அதே சமயத்தில் ராகுங்கிறது பாம்பு அல்லவா, பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும், அலைச்சல் திருச்சலை கொடுக்கும், சில விஷயங்களில் அலைச்சல் திருச்சலை கொடுக்கும். ஆனால் என்ன பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய தன்மை, டிராவல் இருக்கக்கூடிய, அதே சமயத்தில் வாகனம் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லவைகள், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு, புதிய புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறார். ஸோ அந்த இடத்துல ஒரு கெடுக்கிறார். நான்காம் அதிபதி என்ன இருக்கார், நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ சுகம் சார்ந்த விஷயத்தில் சில சில தொல்லைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கவனம் எடுத்துக்கணும். தாய் வர்க்கம் ரீதியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். வீட்டில் இருந்தாலே ஏதாவது ஒரு மாதிரியான தொந்தரவு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஹெல்த்தில் செக் பண்ணால் கூட எதையாவது ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் போய் செக் பண்ணால் ஒன்றுமே இருக்காது. ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மூவ் பண்ணக்கூடிய அமைப்பு, அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அஞ்சாம் இடம் அழகாக அற்புதமாக உட்கார்ந்திருக்கார், குரு உட்கார்ந்திருக்கார். அஞ்சாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கிறது. சுக்கிரன் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ பூர்வ புண்ணியங்கள் பலப்பட போகிறது. கடந்த 2-3 வருடங்களாகவே பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, பூர்வீகம் தெளிவுபடலை, பூர்வீகத்துக்கு போக முடியல, இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. அப்போ உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை சென்று வழிபடுவது, ஒன்று அமாவாசை அல்லது பௌர்ணமி காலகட்டத்தில் சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இந்த காலம் உண்டு. என குரு பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற தன்மை இருக்கிறதுனாலையும் அந்த அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால குழந்தைகளால நல்லவைகள், நல்ல குழந்தைகள் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த குழந்தைகளால் உங்களுக்கு நல்லவைகள், நல்லவைகள் என்ன, அவர்கள் மூலமாக பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தைகள் நல்ல செட்டில் ஆகலை, ஒரு நல்ல வேலை கிடைக்காமல் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதம் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே சமயத்தில் நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் என்பது இந்த விளையாட்டுத்துறையை குறிக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம். ஸோ யாரெல்லாம் இந்த மகர ராசி என்பவர்கள் விளையாட்டுத் துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு புகழையும் பெயரையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். என 10ஆம் அதிபதியாக அந்த சுக்கிரனாகவே வந்து அந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலே அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்று வலுப்பெறுகின்ற காரணத்தால் இந்த விளையாட்டுத் துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, பெயரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கார். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இல்லை என்று அர்த்தம். ஏன்னா கடனை கொடுக்கக்கூடியவன் தனக்கு ஆறில் போய் மறந்த கடன் இருந்தாலும் கடனினால பெரிய பாதிப்பை உங்களுக்கு உருவாக்கி விடுமா இந்த மாதம்னா நிச்சயமாக இல்லை. கடன் கொடுத்தவர் கழுத்து நெருக்கக்கூடிய தன்மைங்கிறது இல்லை. கடனை கட்டக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகள் வழிமுறைகளை உருவாக்கும். எதிரிகள் அடக்கி வாசிப்பார்கள். எதிரிகள் இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக ஒரு தொந்தரவுங்கிறது இருக்காது, அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அமைப்பு. நோயாக இருந்தாலும் உடலில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் அது தீர்ப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர் நல்ல ஹாஸ்பிட்டல் கிடைக்கலன்னா இப்போ கடவுளினுடைய அனுகிரகத்தால் யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு நிச்சயமாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க நல்லதாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் 12ல போய் மறைஞ்சிருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், திடீர் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திடீர் பதவி உயர்வு, திடீர் இடமாற்றம், திடீர் வேலைவாய்ப்பு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மார்கழி மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. 9ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறனால வெளிநாட்டு தன்மைங்கிறது இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது, அல்லது இங்கே இருந்து MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாட்டில் வேலை தேடலாமா அப்படின்னா நிச்சயமாக தேடலாம். கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி நல்லா இருக்கார், உங்கள் ராசியில இருக்கார். தொழிலுக்காக வேலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாக கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கொண்டால் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை திதி என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. அப்போ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி அன்று நீங்கள் வழிபட்டால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை, குழப்பம், மனக்குழப்பம், மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தனம், வாக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன் நிச்சயமாக இல்லை. தசா புத்திக்கு ஏற்ப உங்களுடைய பலன்கள் மாறுபடும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் ராசியில் அல்லது உங்கள் லக்னநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. உங்கள் லக்னநாதன் ஆட்சி பலம், திக்பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்காரா?
அந்த லக்னாதிபதியுடன் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு பெற்று வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்று இருக்கிறதா? அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்துவிட்டாலே அந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தப் போவதில்லை. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அதை பொறுத்து பலன் மாறும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் அல்லது உங்களுடைய ஆரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.